MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 நவம்பர் 14 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நாம் சென்ற வானிலை அறிக்கையில் வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டியுள்ள இலங்கை கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தின் வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கன மிக கனமழை பொழிவும் ஓரிரு இடங்களில் அதி கனமழை பொழிவும் எதிர்பார்த்திருந்தோம். அதுபோல நேற்று முன்தினம் மயிலாடுதுறை டெல்டா மாவட்ட பகுதிக்கான மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி பகுதிகளில் 14.3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் ஆனைக்காரன் சத்திரத்தில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் கடலூர் மற்றும் புதுவை மாவட்டத்தில் தலா 10 சென்டிமீட்டர் மழையும், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும், சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பரவலாக 6 முதல் 10 சென்டிமீட்டர் மழை வரை பதிவாகியுள்ளது. தற்போதைய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் கடந்த 2 தினங்களாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டியுள்ள இலங்கை கடல் பகுதி மற்றும் டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது வலுவிழந்து ஒரு காற்று சுழற்சியாக மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள குமரி கடல் பகுதிகளில் நீடிக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது அடுத்து வரும் 12 முதல் 18 மணி நேரத்தில் முழுவதுமாக வலுவிழந்த நிலையில் மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு கீழடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் சற்று வலுவடைந்து மேற்கு நோக்கி நகரத் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அந்தமான் கடல் பகுதியிலிருந்து வந்து கொண்டிருந்தது என அறிவிக்கப்பட்டிருந்த காற்று சுழற்சியானது தற்பொழுது தமிழகம் மற்றும் அதனையொட்டியுள்ள இலங்கை கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இது நாளை தமிழகத்தின் டெல்டா கடலோர மாவட்டங்களை ஒட்டிய கடல் பகுதியில் வந்து அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்றைய வானிலை எதிர்பார்ப்பை பொறுத்தவரையில் தற்பொழுது வலுக்குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவிழந்து அடுத்த 24 மணி நேரத்தில் செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இன்று பகலில் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் விட்டுவிட்டு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பகல் நேரத்தில் வெயில் வந்தவுடன் தமிழகத்தின் வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் சற்று கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும், தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று மிக கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த அமைப்பால் இன்று வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நாளை புதிதாக டெல்டா கடலோரத்தை வந்து அடையும் என எதிர்பார்க்கப்படும் காற்று சுழற்சியால் சற்று தென் அரைக்கோள நீராவி காற்றானது தமிழகத்தில் நுழையச் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இன்று நள்ளிரவு அல்லது நாளை அதிகாலை முதல் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பெய்ய துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது பகலில் விட்டுவிட்டு மிதமான மழை முதல் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு கடலோர மாவட்டங்களில் பகலில் வெயில் வந்தவுடன் மிதமான மழை முதல் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது கிழக்கு காற்று சற்று வலுவடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதால் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் கர்நாடகா பகுதிகள் வரை மாலை அல்லது இரவு நேரங்களில் வந்து காற்று குவிப்பை ஏற்படுத்தி கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு காரணமாக இந்த நிகழ்வு 15, 16ஆம் தேதிகளில் தமிழக கடலோரத்தை நோக்கி நகர்ந்து வந்து உள் மாவட்டங்களின் வளிமண்டலத்தில் வழியாக மேற்கு நோக்கி அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் வரும் நவம்பர் 17ஆம் தேதி வரை மிதமான மழை முதல் சற்று கனமழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மழைப்பொழிவானது தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் 17ஆம் தேதி வரை நீடிக்கும். அதன் பிறகு இடைவெளி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 18ஆம் தேதி வரை டெல்டாவின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்டங்களில் இந்த மழைப்பொழிவானது காற்று சுழற்சியானது அரபிக்கடலுக்கு சென்று கிழக்கு காற்றை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் தென் மாவட்டங்கள் மழைப்பொழிவானது 18ஆம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு 2 முதல் 3 நாட்கள் இடைவெளி கிடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அறுவடை மற்றும் பூச்சி விரட்டி உள்ளிட்ட பகுதிகள் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் அந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் அதன் பிறகு இந்தோனேஷியா மற்றும் சுமத்ரா தீவு பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியானது வரும் 17ஆம் தேதி உருவாகி அந்த காற்று சுழற்சியானது மேற்கு வடமேற்காக நகர்ந்து சற்று தீவிரமடைந்து ஒரு கீழடுக்கு சுழற்சியாக இலங்கையின் தென்கிழக்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகள் வரை நீண்டு காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்த மழைப்பொழிவானது தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில் வரும் 21ஆம் தேதி அதிகாலை அல்லது முற்பகலில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது டெல்டா மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்களில் மிதமான மழை, பரவலாக மிதமான மழை முதல் கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு நவம்பர் 23ஆம் தேதி அல்லது 24ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்து அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு தற்பொழுது வங்கக்கடலுக்கு வரும் 15ஆம் தேதி பிறகு, நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் என அழைக்கப்படும் கடல் சார்ந்த அலைவானது வங்கக்கடலின் மேற்கு பகுதிக்கு வருகை தந்து ஃபேஸ் 1 முதல் 3 இடைப்பட்ட கட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரப்படுத்தும் அமைப்பில் கிழக்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரும் 22ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி இடைப்பட்ட, நவம்பர் 30ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் வங்கக்கடலின் மத்திய பகுதி மற்றும் இந்திய பெருங்கடலின் மத்திய பகுதி மற்றும் இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதியில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அந்த நேரத்தில் வங்கக்கடலில் புதிதாக வரும் 24ஆம் தேதி ஒரு தென்சீன கடல் நிகழ்வாக ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவு அருகே உருவாகி அடுத்தடுத்த நாட்களில் வலுவடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஒரு புயல் அல்லது தீவிர புயலாக மேற்கு வடமேற்காக நகர்ந்து இலங்கையை ஒட்டி இலங்கையின் வடகிழக்கு பகுதிகள் வரை வந்து ஒரு தீவிர புயலாக தீவிரமடைந்து தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களில் ஒட்டி நகர்ந்து வடகடலோரத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த அமைப்பானது வடகடலோர மாவட்டங்களில் அதிக கனமழை பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் காரணமாக இந்த தாழ்வு மண்டலம் இலங்கையின் கிழக்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள வடகிழக்கு பகுதியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுவதால் அந்த நேரத்தில் வெப்பம் மிகுந்த நீராவி காற்றானது தென் அரைக்கோளத்தில் MJO உள்ளிட்ட அமைப்பின் காரணமாக அதிகப்படியாக கிடைத்து தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் நீர்நிலைகளை நிரப்பச் செய்யும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த அமைப்பானது அடுத்தடுத்த நாட்களில் மேற்கு வடமேற்காக நகர்ந்து தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் கரை கடக்கும் என வாய்ப்புள்ளது எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வாய்ப்பு இரண்டாவது வாய்ப்பாக இது வடகடலோர தமிழகத்தை மிகவும் நெருக்கமாக வந்து அங்கேயே ஓரிரு நாட்கள் நீடித்து பிறகு வடக்கு வடகிழக்கு திசையாக திசை திரும்பவும் வாய்ப்புள்ளது. இந்த ரெண்டு நிகழ்வில் எது அமைந்தாலும் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அந்த நிகழ்வில் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் சராசரி மழையை கூட்டச் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள் உள்ளிட்ட அனைத்தையும் பெரும்பாலான மாவட்டங்களில் நிரம்பச் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது கிருஷ்ணகிரி, தர்மபுரி உள்ளிட்ட வடமேற்கு தமிழ்நாட்டு மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இந்த நிகழ்வு சென்ற பின் மேலும் ஒரு தென்சீன கடல் நிகழ்வானது டிசம்பர் 3 முதல் 13ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் அந்தமானின் தெற்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள இந்தோனேஷியா கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சியாக வந்து அமைந்து மேற்கு வடமேற்காக நகர்ந்து தமிழகத்தில் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் நீர்நிலைகள் மற்றும் நிலத்தடி நீர்மட்டத்தை நவம்பர் இறுதி நிகழ்வு மற்றும் டிசம்பர் முதல் 2 வார நிகழ்வுகள் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் இயல்பான மழையும் இயல்பு மழை மற்றும் இயல்புக்கு மிஞ்சிய மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வுகளின் துல்லியத்தன்மை மற்றும் இதனை எந்த இடத்தில் கரை கடக்கும் என்பது குறித்தான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கையை இணைந்திருக்கவும். மேலும் இதுபோன்ற வானிலை அறிக்கையை பெறுவதற்கு MADRAS WEATHERMAN வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும், ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்ளவும். வானிலை அறிக்கை இறுதி வரை கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.